கடல் அதுல வளைக்கின்ற அந்த கரவலை அது வந்து சிறிய அந்த பாவியில, சிறிய நன்னீர் பாவியில வந்து அந்த வலையை விட்டு இழுக்கிறாங்க. அந்த இழுத்தா அதை கிட்டத்தட்ட ஒரு அளவா இழுக்க மாட்டாங்க. 1 கிலோமீட்டர்னு சொன்னா பாத்துக்கொள்ளுங்க, 1 கிலோமீட்டர் தூரத்திலையும் 500 மீட்டர் அளவுல பரப்பளவுலையும் வளைஞ்சு வந்தா அதுக்குள்ள எப்படி அந்த மீன்கள் வரும் யோசிச்சு பாருங்க. அதுல பெரிய மீன் வரும், சிறிய மீன் வரும், முட்டையில். அது உண்மையை சொல்ல போனா அந்த மீன் வந்து கரை வழியே அந்த இருக்கின்ற அந்த கொத்துகள், அந்த சின்ன சின்ன கல்லுகள், குப்பைகள், அதுக்குள்ள அந்த முட்டையை கருவை விட்டு அந்த மீன் பெருகும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அது வெறும் தரையாகவே இருந்து கொண்டிருக்கு. அப்ப எங்க அந்த மீன் பெருகிறது? எங்கட காலத்துல நான் அநேகமா ஒரு 10 வயசுல இருந்து தொழில் செஞ்சேன், நான் ஒரு ஓயில் வரைக்கும் படிச்சேன். ஆனா இப்ப இந்த ஒரு 5 வருஷத்துக்குள்ள இந்த பிள்ளைகளையும் வளர்த்து ஆளாக்குன்னு அதில் நான் தனியா போய் தொழில் செய்வேன். தொழில் செஞ்சேன், அந்த குடும்பத்தை நான் வருமானம் எடுத்துக்கொண்டு தொழில் செஞ்சு வந்தேன். ஆனா இப்போ இந்த போன ஒரு வருஷம் 2005, 2004, 2005, 2004 ஜனவரில இருந்து டிசம்பர் வரைக்கும் நான் ஆத்துல இறங்கவே இல்லை. என்ன காரணம்? இந்த சட்டவிரோதமான கரவலை.
குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட உபகரணங்களை பயன்படுத்தி கடற்றொழில் செய்து வருகின்ற மீனவர்களை உடனடியாக அயலை பிடித்து சட்டத்துக்கு முன் நிற்பாட்ட வேண்டும் என்ற விடயத்தை எத்தி வைத்திருக்கின்றோம். அந்த விடயத்தை அந்த குறிப்பாக போஸ் வலை, தடை செய்யப்பட்ட வலைகள், அடுத்தது இந்த கரவலையை மிஷின் டிராக்டர் மூலம் இழுக்கின்ற முறைமையையும் சட்டத்துக்கு விரோதமாக இருக்கின்றது. அதை உடனடியாக அமலுக்கு வரும் வரை அதை தடை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். ஆளுநரிடம் அதை அவசரமாக செய்து தருவதாக கூறியிருந்தார். அடுத்த விடயம், குறிப்பாக அம்பாறை மாவட்டம் பொத்துவில் பிரதேசத்தில் அருகம்பை பிரதேசம் எனும் பிரதேசத்தில் படகு மீன உரிமையாளர்களும் டூரிசம் வெளிநாட்டவர்களின் விடுதி எங்கள் இரு அணிகளுக்கும் தொழில் செய்யும் காலங்களில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், படகுகளை எங்களுக்கு இழுத்து வைக்க முடியாது. ஹோட்டல் உரிமையாளர்கள் ஹோட்டலுக்கு முன்னால் கையிலுடைய சன்பெட் தற்காலிக குடிசைகளை அமைத்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கின்றது. படகு இழுக்க இயலாது. அதனால் பாரிய இன்னல்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றோம். அதனை கருத்தில் கொண்டு எங்களுக்கு அவசரமாக மீனவ சமூகத்துக்கு இறங்குதுறை ஒன்றை அமைத்து தர வேண்டும் என்று நாங்கள் சென்ற காலத்திலும் ஜனாதிபதிகளிடம் கூறியிருந்தோம். இதுவரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை. வேலைகள் அவசரமாக நடந்திருந்தாலும் இதுவரைக்கும் ஒரு வேலை நடக்கவில்லை. இந்த ஆண்டில் வந்திருக்கின்ற கிளீன் sri lanka என்ற துணைப்பொருளின் கீழாவது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த வேலை திட்டத்தை எங்களுக்கு கட்டாயம் செய்து தர வேண்டும் என்று கேட்டு.